தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி உரங்களின் விலைப்பட்டியல் அறிவது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் முன் தோன்றும் சர்வீஸ் பக்கத்தை கிளிக் செய்து அதில் தோன்றும் துறை வாரியான பக்கத்தில் நாம் தேர்வு செய்ய வேண்டிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவான ஸ்கீம் பெனிஃபிஷரி ரெஜிஸ்ட்ரேஷன் பக்கத்தில் ஃபர்டிலைசர் பிரைஸ் பக்கத்தை கிளிக் செய்யவும். அதில் தோன்றும் உரம் விலை பக்கத்தில் நீங்கள் விலை அறிய விரும்பும் உர வகையை உள்ளீடு செய்யவும். உதாரணமாக சிட்டி கம்போஸ் என உள்ளீடு செய்து தேடுக பட்டனை கிளிக் செய்யவும். இதுபோல் யூரியா, பொட்டாஸ் என தேவைப்படும் உர வகைகளின் விலை விவரங்களை அறியலாம். விவசாயிகள் உரங்களை மூட்டையில் அச்சடிக்கப்பட்ட விலையில் வாங்கி பயனடையலாம். தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.